நல்லா பொறுமையாக பேசுங்க. நீ பேசுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
எர்ரப்பட்டி மாநகரத்தில் எழுந்தருளிய அருள்மிகு மதுரை வீரன் பண்டிகை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக, பக்த கோடிகள் சார்பாக மாபெரும் தெருக்கூத்து நாடகத்தை மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அன்பு தம்பியை வழங்கி வரக்கூடிய சின்னசாமி நாடக கலைக்குழுவின் சார்பாகவும், இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஏர்கோல்பட்டியைச் சேர்ந்த சிவாலிங்க வாதியார் அவர்களுடைய சார்பாகவும், இன்னும் ஏர்கோல்பட்டியைச் சேர்ந்த மாதுவாதியார் சார்பாகவும் இங்கே மாபெரும் தெருக்கூத்து நாடகம் பெரியாண்டிச்சி அங்கா, அதாவது மயான கொள்ளை என்னும் வல்லாளகண்டன் சூர சம்காரம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை மிக சிறப்புடனே ஊர் பொதுமக்கள் சார்பாக நடத்தி முடிவுற்றிருக்கிறது. இந்த நாடகத்திற்கு உறுதுணையாக இருந்த அன்பு மக்களும், கோயிலுக்கு சேர்ந்த நிர்வாகிகளும், ஊர் பொதுமக்களும், சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும், இன்னும் Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனல் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விடியும் பொழுதும் எங்களுடைய நாடகத்தை எடுத்து உலகம் முழுவதும் பரப்புவதற்காகவும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் உறுதுணையாக இருந்த அன்பு ஐயாவாகிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலுக்கு நம்முடைய அன்பு அன்பு தம்பி இன்னும் ஏற்கோல்பட்டியை சேர்ந்த சிவாலிங்கம் ஐயா அவர்கள் இருவர்களும் பொன்னாடை போர்த்தி மாதுவாதியார் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மூணு பேரும் சேர்ந்து போடுங்க. போடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எடுத்தாச்சு.